ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதிசார குரு பெயர்ச்சி பலன்களும் பரிகாரங்களும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த அதிசார குரு பெயர்ச்சி அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து தோராயமாக டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் தோராயமாக ஒரு ஐம்பது நாட்கள் செயல்பட போகிறார். கடகத்தில் வந்து உச்சமடைய போகிறார் இந்த அதிசார குரு. இதுவரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் அமர்ந்திருந்த இருந்தவர் இப்போது விரயத்தில் வந்து அமரப் போகிறார். அதாவது ஐயா அஷ்டமச்சனி நடந்து கொண்டிருக்கிறது, லாபஸ்தானத்துல குரு அமர்ந்து ஏதோ பொருளாதார அடிப்படையிலாவது நாங்கள் நன்றாக இருந்தோம், இப்போது அவரும் விரயத்துக்கு சென்று விட்டார். ஏதாவது கெடுபலன்கள் இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. கலங்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். அதாவது அஷ்டம சனி பகவான் உச்சனுடைய வீட்டுல உச்ச குருவின் பார்வையில் இருக்க போகிறார். நிச்சயமாக சொல்கிறேன், இந்த அதிசார குரு பயிற்சி உங்களை காப்பாற்ற வந்திருக்கிறதே தவிர உங்களுக்கு தண்டனை தர வரவில்லை. நிச்சயமாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த அதிசார குரு பயிற்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியை செயல்பட விடாமல் அதை சுபத்துவ சனியாக மாற்றி நல்ல சனியாக செயல்பட வைக்க போகிறார். கவலைகளை விடுங்கள், நல்லபடியாக நீங்கள் இருக்கலாம். அதாவது பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிற இந்த குரு நான்கு ஆறு எட்டாம் இடங்களை பார்க்கிறார். சுகஸ்தானம் வலுவடைய இருக்கிறது, உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதாவது உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட அஷ்டமச்சனி கால காலத்தினால அஷ்டமச்சனி காலம் நடந்து கொண்டிருக்கிறதுனால சில அசௌகரியங்கள் ஏற்பட்டு உங்கள் பெயருக்கு ஏதாவது களங்கம் ஏற்பட்டிருந்தால், மன கவலைகளில் நீங்கள் இருந்தால், மன அழுத்தத்தில் நீங்கள் இருந்தால் இப்போது நீங்கள் அவற்றிலிருந்து விடுபட முடியும். அதாவது தற்காலிகமாக தோராயமாக ஒரு ஐம்பது நாட்கள் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் இந்த உச்ச குருவால நடக்க இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க இருக்கிற குரு பெயர்ச்சி கூட உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. இப்போது உச்சனுடைய வீட்டுல உச்ச குருவின் பார்வையில சனி பகவான் இருக்கிறார், வாளை சுருட்டி கொண்டிருப்பார், சுபத்துவ சனியாக செயல்பட போகிறார். எந்த கவலைகளும் வேண்டாம். அஷ்டம சனி செயல்படாமல் சுபத்துவமாக நல்ல சனியாக செயல்பட போகிறார். நான்காம் இடம் சுகஸ்தானம் வலுத்து ஆறாம் இடமும் வலுத்திருக்கிற போது உங்களுடைய வீட்டு கனவுகள் பலிக்கும், ஹவுசிங் லோன் கிடைக்கும், வண்டி வாகனம், வீடு வாசல், மண் மண்மனை வாங்க முடியும். அதாவது ஒரு புடி நிலம் கூட இல்லை என்று சொல்பவர்கள் உங்களுக்கு என்று சொல்லி ஒரு நிலம் வாங்க முடியும். அதே நேரத்துல நிலம் வைத்திருப்பவர்கள் எலி வலை ஆனாலும் தனி வலை வேண்டுமே, ஒரு குடிசையாவது நமக்கு சொந்தமாக இருக்க வேண்டும் ஐயா என்று நீங்கள் கேட்டால் நிச்சயமாக சொல்கிறேன், இந்த காலத்துல வீடு வாசல் கட்டுவதற்கான ஒரு யோகம் இருக்கிறது. நீங்கள் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். வண்டி வாகனம் வாங்க முடியும், ஹவுசிங் லோன் கிடைக்கும், நல்லபடியாக ஒரு சுப கடன்கள், வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான நல்லபடியான சுப கடன்கள் கிடைத்து வண்டி வாகனம், வீடு வாசல், மண்மனை வாங்குவதற்கான எல்லா யோகமும் இருக்கிறது. இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். சனி பகவான் உச்சகுருவின் வீட்டுல உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். அஷ்டம சனியாக நிச்சயமாக செயல்பட மாட்டார், சுபத்துவ சனியாகத்தான் செயல்படுவார். ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் நல்லபடியாக வலுத்திருக்கிறது. நான்காம் இடம் சுகஸ்தானமும் வலுத்திருக்கிறது. எட்டு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்கிற போது வெளிநாட்டு கனவுகள் பலிக்கும். வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக, உத்தியோக விஷயமாக வெளிநாடு செல்ல வேண்டும், வெளி மாவட்டம் செல்ல வேண்டும், வெளி தேசம் செல்ல வேண்டும், வெளி மாநிலம் செல்ல வேண்டும். அதாவது வெளிநாட்டு அமைப்புகளோடு நீங்கள் ஏதாவது தொடர்புக்கு போக வேண்டும் என்று சொன்னால் இப்போது சரியான பொற்காலம். வெளி தேசம், வெளிநாடு, வெளிநா வெளி மாநிலம் நீங்கள் போக வேண்டும் என்றால் இந்த காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். வெளிநாட்டிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்களுக்கு அங்கேயே நல்ல வேலை கிடைப்பது, கைமேல சம்பளம் கிடைப்பது, வருமானத்துக்கு எந்த குறையும் இல்லாமல் வேலையில நல்ல முன்னேற்றமாக போக முடியும். அந்த நாட்டிலேயே வாழ்வதற்கான குடியுரிமை கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. பாஸ்போர்ட், விசா அமை அமைப்புகளில் இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே அப்படியே விலகி உங்களுடைய வெளிநாட்டு கனவுகள் பலிக்கும். அடிக்கடி பயணங்கள் இருக்கும். தொலைதூர பயணங்கள், சிறுதூர பயணங்கள், பய பயணங்களின் மூலம் நல்லபடியாக நீங்கள் முன்னேற்றம் அடைவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அதாவது அடிக்கடி பயணங்கள் இருக்கும். அந்த பயணங்களால நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. புதிய அறிமுகங்கள் கிடைத்து அந்த அறிமுகங்களால நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்கிற போது ஏற்றுமதி, இறக்குமதி இது போன்ற அமைப்புகளை குறிப்பிடுகிறது. வெளிநாட்டுகளோட, அதாவது வெளிநாட்டு தொடர்பில் விவசாயம், வியாபாரம், வருமானம் தரக்கூடிய அமைப்பில் தொழில் அமைப்புகளில் நீங்கள் தொடர்பில் இருந்தால் கைமேல் வருமானத்தை பார்க்கக்கூடிய தொழில் அடிப்படையில வெளிநாடுகளோடு நீங்கள் தொடர்பில் இருந்து ஏற்றுமதி இறக்குமதி செய்து கொண்டிருந்தால் நிச்சயமாக எல்லா நன்மைகளும் உங்களுக்காக காத்திருக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறார். அக்கடாண்டு நிம்மதியாக உறங்க முடியும், நிம்மதியான நித்திரை வரும். அதாவது அஷ்டம சனியால மனதிலே கலக்கமடைந்திருந்தவர்கள், மன அழுத்த அழுத்தத்தில் இருந்தவர்கள் நிம்மதியாக உறங்க போகிறீர்கள். கவலைகளை மறந்து, கவலைகள் இல்லாமல் நிம்மதியாக ஆரோக்கியமாக உறங்கலாம். நிம்மதியான நித்திரை வரும். எது எப்படி இருந்தாலும் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற இந்த உச்ச குரு நான்காம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடத்தை பார்த்து வலுக்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். பங்குச்சந்தை லாபம், உழைக்காமல் அடுத்தவர்களுடைய பணம் உங்களுக்கு வருவது, லாட்டரி டிக்கெட் விழுவது, மறைமுக தனலாபம் கிடைப்பது, நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பார்க்காத இடத்திலிருந்து லாபங்களும் பணவரவும் கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அதாவது யூக வணிகம், ஷேர் மார்க்கெட்ல பணத்தை இழந்தவர்களுக்கு ஏதோ ஒரு குறிப்பிட்ட வருமானமாவது குறிப்பிட்ட லாபமாவது கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில். இப்போது உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல லக்னம் லக்னாதிபதி நல்ல வலுவோடு இருந்து உங்களுக்கு எந்த கொடுப்பனவையும் அனுபவிக்க வேண்டும் என்றால் லக்னம் வலுவாக இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். லக்னம் லக்னாதிபதி வலுவாக இருந்து இப்போது யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் பங்கு சந்தையில நல்ல லாபத்தை பார்க்க முடியும். அற்புதமாக இருக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்துல குருநாதர் மறைந்து விட்டார்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். லாபஸ்தானத்துல இருந்தவர் இப்போது விரயஸ்தானத்தில் வந்து உச்சமடைந்து அஷ்டம சனி பகவானை பார்க்கிறார். அஷ்டம சனி காலங்கள்ல இது போன்ற அமைப்புகள் உச்சகுருவின் பார்வைக்குள் அச்ச அஷ்டம சனி வருவது என்பது ஒரு மிகப்பெரிய கொடுப்பினை.
கெடு பலன்கள் அப்படியே கட்டுக்குள் இருக்கும். கடன், நோய், எதிர்ப்பால அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் நீங்கள் இப்போது அவற்றிலிருந்து விடுபட முடியும். கடனை கட்டி தீர்ப்பதற்கான வருமானத்தையும் தந்து செலவையும் தருவார், சுப செலவாக தருவார். அதாவது கடன்களை கட்டி தீர்த்து விட முடியும். சுப கடன்கள், வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான கடன்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த கடன்களை பயன்படுத்தி கொண்டு வண்டி வாகனம், வீடு வாசல், மண்மனை, நிலையான சொத்துகள், தங்கம் இது போன்ற அமைப்புகளை நீங்கள் வாங்க முடியும். அந்த வாய்ப்புகளும் இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். எதிரிகள் அப்படியே விலகுவார்கள். நோய் தொந்தரவில் இருந்தவர்களுக்கு நல்ல மருத்துவம், நல்ல மருத்துவர் எல்லாமே அறிமுகமாகி நாட்பட்ட நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட்டு ஆரோக்கியம் நோக்கி படிப்படியாக முன்னேற முடியும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த அதிசார குரு பயிற்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல பயிற்சியாக நன்மைகளை தரவே வந்திருக்கிறது. கடவுளின் கருணையை கொண்டு வந்திருக்கிறது. குறிப்பாக அஷ்டம சனி பகவான் உச்சனுடைய வீட்டுல உச்ச குருவின் பார்வையில அவர் அஷ்டம சனியாக செயல்படாமல் சுபத்துவ சனியாக, நல்ல சனியாக, மங்கள சனியாக உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் தரக்கூடிய சனி பகவானாக செயல்பட போகிறார். கவலைகளை விட்டு விட்டு நல்லபடியாக நீங்கள் இருக்க முடியும். பைனான்சியலா இருந்த நெருக்கடிகள் நிச்சயமாக இருக்காது. குருநாதரே உங்களுக்கு வருமானத்தையும் தந்து சுப செலவுகளையும் தருவார். வண்டி வாகனம், வீடு வாசல், மண்மனை இது போன்ற அமைப்புகளை நீங்கள் வளர்த்துக் கொள்வதற்கு, முன்னேற்றமாக கொண்டு கொள் கொண்டு செல்வதற்கு, உருவாக்குவதற்கு சரியான கால காலம் இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மாணவ கண்மணிகள் நல்லபடியாக கல்வியிலே முன்னேற்றமாக போகலாம். வெளிநாட்டு கனவுகள் பலிக்கும். கடன் நோய் எதிர்ப்புகள் விலகும். உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே அப்படியே விலகுகிறது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதாவது நான்காம் இடம் என்று சொல்கிற போது சுகஸ்தானம், உங்களுடைய அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். கல்வியில முன்னேற்றமாக போகலாம். வண்டி வாகனம், வீடு வாசல் வாங்க முடியும். நீங்களுமே ஆரோக்கியமாக வாழலாம். இந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். என்ன பரிகாரம் என்று சொல்லி பார்க்கலாம். ஏழை குழந்தைகளுடைய கல்விக்கு நீங்கள் உங்களாலான எல்லா உதவிகளையும் செய்ய வேண்டும். ஏழை மாணவர்கள் கல் பள்ளி படிக்க விருப்பம் இருக்கிறது, படிக்க முடியாமல் பொருளாதார வசதி இல்லாமல் இருப்பவர்களுக்கு நீங்கள் கல்விக்கு உதவி செய்யுங்கள். ஏழை குழந்தைகளுடைய கல்விக்கு உதவி செய்கிற போது குருவின் கருணையை நீங்கள் பெற முடியும். கலியுகத்துல திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஒரு கண்கண்ட தெய்வம். அவர் குருவாகவே செயல்படக்கூடியவர். திருச்செந்தூர் முருகப்பெருமானை நேரிலே சென்று வணங்குவது நல்லது. அதாவது பாம்பன் குமரகுருதாஸ் குரும குமரகுருதாச சுவாமிகளுடைய ஜீவ சமாதி திருவான்மியூர்ல சென்னையில கலாசேத்ராவுக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது. முடிந்தவர்கள் நேரே அங்கே சென்று வணங்கலாம். முருகனுடைய கருணையை பெற்றவர் அவர். பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளுடைய ஜீவ சமாதியை சென்று வணங்குவது நன்மைகளை தரும். அது மட்டுமில்லை, குல தெய்வத்தை நேரிலே சென்று வணங்குங்கள். ஆலங்குடி சென்று தட்சிணாமூர்த்தியை வணங்குங்கள். அங்கே செல்ல முடியாதவர்கள் இருந்த இடத்தில் அமர்ந்து குருவை வணங்குகிற போது எல்லா நன்மைகளும் கிடைக்கும். சிரமத்தை பார்க்காமல் ஒரு தடவை குல தெய்வத்தை நேரிலே சென்று நேரிலே சென்று வணங்கிவிட்டு வாருங்கள். எல்லா நன்மைகளும் காத்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த அதிசார குரு பயிற்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்திருக்கிறது. பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.